அமைச்சு ஆவணி மாத ராசி பலன் முதல்ல கிரக நிலவரம் இந்த ஆவணி மாதம் கிரக அமைப்புகள் எப்படி அந்த இருக்கு அடிப்படையாக முதல்ல இந்த ஆவணி மாதத்தில் இரண்டு கிரக மாற்றங்கள் மூன்று கிரக மாற்றங்கள் கூட நிகழ்ந்திருக்குன்னு தான் சொல்லணும் ஒண்ணு சுக்கர பகவான் சுக்கரன் வந்து கடகராசியில் சஞ்சரிக்கிறார் இந்த மாதம் முழுவதும் ஒரு பெரிய நன்மை என்னன்னு கேட்டீங்கன்னா முழுமையான ஒளி கிரகமாக முழுமையான சுபத்துவம் வாய்ந்த அந்த சூரிய பகவான் தலைவனாக விளங்கக்கூடிய சூரியன் இந்த ஆவணி மாதம் முப்பது நாட்களும் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெற்று சிம்ம ராசியில் சஞ்சாரம் செய்கிறார் அப்ப ஏறக்குறைய ஒரு வருஷத்துக்கு பிறகு சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான காலம் காரணம் என்னன்னா ஆதித்யாதி நவகிரகங்கள்ல ஆதித்யாதி நவகிரகங்கள்ல தலைமை பொறுப்பேற்று நடத்தக்கூடிய ஒரு கிரகம் எதுனா அது சூரியன் தான் அவரை பேஸ் பண்ணித்தான் மான் மண்டலமே இருக்கு அப்படி கூட சொல்லலாம் சூரியனும் சிவபெருமானும் ஒன்றுன்னு கூட நம்ம சொல்லலாம் அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு கிரகமாக இருக்கக்கூடிய பெற்ற கிரகமாக இருக்கக்கூடிய ஒரு சூரியன் சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெறுகின்ற போது அதுக்கு பகர் வந்து சொல்லி அடங்காது அப்ப இந்த ஆவணி மாதம் சூரியன் அற்புதமான முறையில் சொந்த வீட்டில் அமைகிறார் அவரோட கேதுவும் புதனும் இணைகிறார்கள் அதே போல் கண்ணியில் இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த கண்ணியில் இருக்கக்கூடிய செவ்வாயால் நிறைய மீன் விரயங்கள் அடுத்த அடுத்து அடுத்து செலவுகள் நிறைய அன்பர்கள் உண்டு எனக்கு வந்து கையில் காசு நிற்கவே மாட்டேங்குது எனக்கு கையில காசு நிற்கவே மாட்டேங்குது அதுவும் போன மாசம் இந்த மாசம் எல்லாம் ரொம்ப கடுமையான வறட்சி சாமி எவ்வளோ வந்தாலும் அடுத்த அடுத்து செலவாயிட்டே போயிடுச்சு சாமி கையில ஒண்ணுமே நிக்கவே இல்லை ஒரு இவி செலவு வந்தது ஒரு ஏசி ரிப்பேர் ஆச்சு அல்லது வேறு எதனால எலக்ட்ரிக்கல் ப்ராப்ளம் வந்தது அல்லது பூமி ரிலேட்டடாக வீடை ஒரு ரெனோவேஷன் செஞ்சேன் இல்லை வீட்டில் ஒரு ஹோமம் பண்ணேன் பூஜை பண்ணேன் இல்லை அந்த ஒரு சின்னதாக டைல்ஸ் ஒன்று உடஞ்சிருந்தேன் எடுத்து போட்டால் அப்புறம் அந்த பூமி சார்ந்து வீட்டுக்கு ஏதாவது ஒரு வீண் செலவு வீண் விரையும் ஒரு நாற்பதாயிர ரூபா ஐம்பதாயரரூவா காலி அப்போ இது போனால் கையில் காசு தங்காமல் இருப்பது இதெல்லாம் நான் கண்ணியில இருக்கக்கூடிய சல்வேன் இதே ஒரு கம்பெனி பெரிய அளவுல ஒரு கம்பெனி அப்படின்னாக்கா அங்கேயும் இதே தான் ட்ரையான ஒரு சூழ்நிலைகள் இருக்கும் அப்போ இந்த சூழ்நிலைகள் எல்லாம் இந்த மாதம் போகுது சூரியன் அற்புதமான முறையில் இருக்கிறாங்க என்னன்னாக்கா சூரியன் கேது விடத்தில் மாட்டிக்கிட்டார் சூரியன் தனித்து இருப்பாரே ஆனால் அவரால் ஒரு பெரிய லாபத்தை நாம் எதிர்பார்க்கலாம் அவர் கேதுவோடு இணைந்ததால் குறிப்பிட்ட ஒரு சில ஜாதகர்களுக்கு மட்டும் அல்லது குறிப்பிட்ட ராசிகளுக்கு மட்டும்தான் நல்ல பலன்கள் கிடைக்க போகுது ஸோ இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு என்ன நடக்க போகுது என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுமா நீங்கள் மனசில் நினச்சிட்டு இருக்கிற ஒரு சில விஷயங்கள் நல்ல காரியங்கள் கை கூடுமா இந்த கேள்விகளுக்கெல்லாம் ரொம்ப பிரீஃபாக டீட்டெயிலாக ஒவ்வொரு ராசிக்கும் ஆவணி மாத ராசி பலனை பார்க்கலாம் வாருங்கள் அற்புதமான கால நேரம் விருட்சகத்தை பொறுத்தவரையில் இந்த ஆவணி மாசம்தான் உங்களுக்கு ஒரு நல்ல மாசம் காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா விருச்சக நேயர்களே ராசிநாதன் செவ்வாய் பகவான் லாபாதிபதி ஸ்தானத்தில் அமைந்து அதே சமயத்தில் வீடு கொடுத்த புதன் பத்தாம் இடத்தில் கர்மஸ்தானத்தில் அமைகிறார் ஒன்பது பத்து அங்க வேலை செய்யுது நம்ம நிச்சயமா இந்த ஆவணி மாசம் ஆரம்பத்திலேயே கூட நிறைய ஆலயங்கள் செல்வது ஆலயங்களுக்கு கைங்கரியங்கள் செய்வது உபகாரங்கள் செய்வது ஏதேனும் பூஜைகளை ஏற்றுக்கிறது நான் மாலை வாங்கி தரேன் நான் அதை பண்ணி அன்னதானம் பண்றேன் அவன் நிறைய சர்க்காரியங்கள் பொது விஷயங்களிலே நீங்கள் ஈடுபடுவீர்கள் பேர் புகழ் கிடைக்கும் கவலை வேண்டாம் விருச்சகராசி நேயர்கள் அதே போல தொழில் அமைப்புகள் வருமானத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் எப்படி வருமானம் அதிகரிக்கும் ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் அங்காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் லாபஸ்தானத்தில் அமைந்திருக்கிறார் புதனுடைய வீட்டில் அமைந்திருக்கிறார் இருக்கக்கூடிய செவ்வாய் லாபத்தை வாரி வழங்குகிறார் அப்ப இப்படி கூட சொல்லலாம் மிருச்சக ராசி நேயர்களே லாபம் அதிகரிக்கக்கூடிய மாதம் இந்த மாதம் லாபம் அதிகரிக்கக்கூடிய மாதம் வரவு செலவுகள் அதிகரிக்கக்கூடிய மாதம் இன்னும் சொல்லப்போனா எனதருமை விருச்சக ராசி என்பர்களே வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய காலம் தொழில் அமைப்புகள் சிறப்பாக இருக்கக்கூடிய காலம் நீங்கள் எந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் சரிதான் ஏற்கனவே நிறைய உதாரணங்கள் சொல்லியிருக்கிறோம் கும்பகோணம் சைடு தஞ்சாவூர் சைடுல நிறைய ஹோட்டல் இண்டஸ்ட்ரி வச்சு நடத்தக்கூடியவர்கள் உணவு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவர்கள் அந்த விச்சகராசியில அதே போல் அந்த ஐம்பன் தொழில் செய்யக்கூடியவர்கள் எத்தனையோ விருச்சகராசி என்பர்கள் முடியாத கஷ்டம்னு வருவாங்க வெளிநாடுகளில் இருந்து சாமி நான் நீங்க தான் காப்பாற்றணும் முடியாத கஷ்டங்கள்ல வருவாங்க வேற வழியே இல்ல எண்டா லாஸ்ட் எண்ட்ல வருவாங்க அந்த மாதிரி இருக்கக்கூடிய வர்ச்சகராசி என்ப அவங்க எல்லாமே இந்த பதவியை அவங்க எல்லாருக்குமே தெரியும் ராமசாமி அப்போ தொழில் அமைப்புகள்ல நீங்க ஹோட்டல் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம் ஃபுட் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம் உணவு சார்ந்து தொழில் செய்யக்கூடியவங்களாக பிசினஸ் செய்யக்கூடியவங்க கம்பெனியாக இருக்கலாம் அதாவது தொழில் நிறுவனங்கள் மல்டி பிஸ்னஸ் அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரி தான் ஒரு கடை வச்சு எந்த மாதிரியான கடைகளாக வேண்டுமானாலும் அது இருக்கலாம் அல்லது எந்த மாதிரி ஆஃபீஸு எந்த மாதிரியான கம்பெனிகளாக வேண்டுமானாலும் அது இருக்கலாம் ஷேர் மார்க்கெட்டு ஸ்டாக் மார்க்கெட்டு அதே போல் ஆஃபீஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி வச்சு நடத்தக்கூடியவர்கள் கம்பெனிஸு மேனுஃபேக்சரிங் யூனிட்டி வச்சு நடத்தக்கூடியவர்கள் இண்டஸ்ட்ரி வச்சு நடத்தக்கூடியவர்கள் பேக்கிங் மெட்டீரியல்ஸ் மெயின்டனன்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள் அதே போல தான் ஸ்டாக் மார்க்கெட்டு பெரிய பெரிய ஷோரூம்ஸ் வச்சு நடத்தக்கூடிய மால் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள் ரெண்டல் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள் ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் ஐடி பிஸ்னஸ் அப்புறம் ஹோட்டல் இண்டஸ்ட்ரி அதுக்கப்புறம் ரூம்ஸ் ரெசிடன்ஸ் ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்லாம் எடுத்து நடத்தக்கூடியவர்கள் மேரேஜ் ஈவெண்ட்ஸ்லாம் எடுத்து நடத்தக்கூடியவர்கள் கலைத்துறையை சார்ந்தவர்கள் கலைத்துறையை சார்ந்தவர்கள் ரியல் ப்ராபர்ட்டிஸ் அண்ட் டெவலப்பர்ஸ் ரியல் எஸ்டேட்ஸ் பண்ணக்கூடியவங்க அது சார்ந்த பெரிய பெரிய கமிஷன் செய்யக்கூடியவர்கள் உடைய காரகத்துவம் பில்டர்ஸ் கனிம வளங்கள் மண் சார்ந்து பூமி சார்ந்து கனிம வளங்கள் குவாரிகள் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள் அதே போல் ரோடு பிஸ்னஸ் ரோடு கான்ட்ராக்டு பில்டிங் ட்ரைனேஜ் எடுத்து செய்யக்கூடியவர்கள் எனக்கு பணம் போய் அங்கே மாட்டி கட்சி வர வேண்டியது அரசியல் அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் செவ்வாய் அதிகாரம் அந்த பதவி வேண்டுமானால் சூரியனுடையதாக இருக்கலாம் அரசியல் இருக்காங்கன்னா அரசியலுக்கு சூரியன் சனி முக்கியம் அவர் வேண்டுமானால் பதவியா இருக்கலாம் அவருக்கு தேவையான அதிகாரம் செவ்வாய் அப்போ ராசி என்பர்களே அரசியல் இருக்கக்கூடிய அதிகாரம் இல்ல சாமி நீங்க சொல்றது அரசியலில் தான் இருக்க அதிகாரம் அரசியல் தலைவர்களாக இருக்கலாம் அரசியலில் ஈடுபடக்கூடியவர்களாக இருக்கலாம் ஆன்மீகத்தில் ஈடுபட்டு இருக்கக்கூடியவர்கள் ஆன்மீக மடாதிபதிகள் பெரியோர்கள் அப்ப நீங்க எந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் உங்களுக்கு தொழிலில் இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள் அல்லது கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் வம்பு வழக்குகள் இவையெல்லாம் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் விருட்சக ராசி அன்பர்களே இந்த மாதம் ஆவணி மாதம் அது சரியாகும் ஏன்னா எத்தனையோ தொழில் அமைப்புகள் தொழில் அதிபர்களுக்கு நம்ம கிட்ட இருந்து உதவி செஞ்சுருக்கிறோம் காப்பாத்தி கொடுத்திருக்கிறோம் எத்தனை எத்தனை உயர் அதிகாரிகள் நம்ம இடத்துல கவர்மெண்ட் ஜாப்ல பிரைவேட் ஜாப்ல நீர்வளத்துறையில கனிம வளங்கள்ல எவ்வளோ அதிகாரிகள் போய் ஒரு சிக்கல்ல மாட்டிப்பாங்க என்கொயரியில் போய் மாட்டிப்பாங்க அல்லது அதே போல பிரைவேட் ஜாப்ல ஒர்க் பண்ணக்கூடியவங்களும் நிறைய கையாடல் நம்ம இப்போ டிவி சில பேர் பார்த்துருப்போம் விர்த்தக ராசி சூசைட் பண்ணிக்கிட்டாங்க இப்படிலாம் வரும் ஆனால் அது அப்படி கிடையாது அதுக்கு பின்னாடி நிறைய விஷயங்கள் இருக்கு ராசி அப்ப அந்த மாதிரி எல்லாம் சட்ட சிக்கல்கள் பெரிய பெரிய ஆபத்துக்கள் விபத்துக்கள் எந்த மாதிரியான கஷ்டங்கள்லாம் நீங்க உள்ள போய் மாட்டிக்கொண்டிருப்பீர்களே ஆனால் அது வேலை செய்யற இடமா இருக்கலாம் குடும்பமாக இருக்கலாம் உறவு முறைகளில் இருக்கலாம் பார்ட்னர்ஷிப்ல இருக்கலாம் நம்பி செஞ்ச சாமி நம்பிக்கையில செஞ்சாங்க கடைசி என்ன ஏமாத்திட்டாங்க இப்படி எல்லாம் சொல்லக்கூடிய விருச்சக ராசி நேர்களே இந்த ஆவணி மாதம் உங்க பிரச்சனைகள் தீரக்கூடிய மாதம் நீங்கள் ஜெயிக்க கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது விருச்சக ராசி நேர்களே அப்போ உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும் வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும் குடும்பத்தில் தொழிலில் வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய ஏமாற்றங்கள் விலகும் பதவி உயர்வுகள் கிடைக்கும் இடமாற்றங்கள் அமையும் கலைத்துறை சினிமா துறைக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும் கலைத்துறையை பொறுத்தவரையிலும் நம்ம எத்தனையோ அன்பர்களுக்கு நடிகர்களுக்கு நாம் நிறைய உதவிகள் செஞ்சுருக்கிறோம் நாமளே நேரடியா ஆலயங்களுக்கு ஆய்ச்சல் போயிட்டு கூடவே இருந்து அவங்களுக்கு உதவி செய்து அவங்க சுமத்துவமா குடும்பத்தோட மகிழ்ச்சியா இருக்கிறாங்க கலைத்துறையை சார்ந்தவர்கள் யாராக இருந்தாலும் இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு நன்மையான மாதமாக அமையும் கவலை வேண்டாம் அப்ப எனக்கு இது நடக்குமா சாமி நான் ஒண்ணு மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்கேன் எனக்கு இது நடக்கணும் சாமி எனக்கு இது நடக்குமா அப்படின்னு கேட்பீர்களே ஆனால் அதற்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும் தீர்மானிக்கும் நமச்சிவாயம் ஜெய் வாராகி ஜெய்